வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி, திருப்பூரில் இருந்து பேசணுங்க. இந்த பதிவு முதலை உண்ட பாலகனை உயிருடன் திருப்பி கொடுத்த அவிநாசியப்பர், தோஷங்கள் நிவர்த்தியாகும் ஆலயம். யாருக்கெல்லாம் கதை கேட்க பிடிக்கும்? நம்ம சின்ன வயசில் நம்ம லீவுக்கு அம்மாச்சி வீட்டுக்கு அல்லது பாட்டி வீட்டுக்கு போவோம். அல்லது அம்மாச்சியோ பாட்டியோ நம்ம கூடவே இருப்பாங்க. இரவு நேரங்களில் வாசலில் பாய் விரித்து அப்படியே படுத்துட்டு அண்ணாந்து வானத்தை பார்த்து வானத்தில் இருக்கிற அந்த அழகான நட்சத்திரங்களையும் நிலாவையும் ரசித்து கொண்டு நம்ம அம்மாச்சி கிட்ட கதை கேட்போம். கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மகாபாரதத்தையும் கம்பராமாயணத்தையும் பகவத்கீதையையும் ஒரு கதை போல் நம்மளுக்கு சொல்லுவாங்க. அந்த வரலாறுகளை ஒரு கதை போல் நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதை கேட்கும் பொழுது நம்ம அப்படியே மனதை கற்பனை குதிரைகளை பூட்டி அதில் வர்ற அந்த கதாபாத்திரங்களெல்லாம் நம்மளாக நினைத்து கொண்டு ரசித்து கொண்டே அப்படியே தூங்குவோம். அது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் அப்படி குழந்தைகளுக்கு கதை சொல்லி தூங்க வைக்கிறது அப்படிங்கிறது எத்தனை வீட்டில் நடக்குதுன்னு தெரியல. இப்போ தான் செல்லு வந்துருச்சே, அதனால் அதை நிறைய மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு முதலை உண்ட பாலகனை உயிருடன் திருப்பி கொடுத்த அவிநாசியப்பர், இது நிஜ வரலாறு தான். இந்த வரலாறை நான் தான் இந்த பத்திரிகையில் எழுதியிருக்கேன். இது என்னுடைய புகைப்படம் தான், என்னுடைய அட்ரஸ் தான். பரம்பரை வள்ளுவர் குல ஜோதிடர், மந்திர ஜோதி, வாஷிங்டன் நகர், செல்ஃபோன் நம்பரோடு கொடுத்துருக்குறாங்க. இதை உங்களுக்கு ஒரு கதை போல் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கதை கேட்க பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் தூங்க போகிற போது அதாவது தூக்கம் வரல, ஏதாவது கேட்டுட்டு அப்படியே தூங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை கேளுங்க, நல்லாயிருக்கும். இது உண்மை சம்பவம் தான், ஆனாலும் ஒரு கதை போல் உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். முதலை உண்ட பாலகனை உயிருடன் திருப்பி கொடுத்த அவிநாசியப்பர், தோஷங்கள் நிவர்த்தியாகும் ஆலயம். அதாவது தோஷங்கள் நிவர்த்தி செய்யும் ஆலயம். வாருங்கள் நண்பர்களே, இந்த பதிவுக்குள்ளே போகலாம்.
முதலை உண்ட பாலகனை உயிருடன் திருப்பி கொடுத்த அவிநாசி அப்பர் சிவபெருமான் புத்திர தோஷம் புத்திர சோகம் நிவர்த்தி செய்து உங்கள் வாரிசை வாழையடி வாழையாக வாழ வைக்கும், திருமணத்தடை நீங்கி திருமணம் நடத்தி அற்புதமான அவிநாசியப்பர் சிவபெருமான், அவிநாசி அப்பர் சிவபெருமானின் வரலாறு. குழந்தையை முதலை உண்டு விட்டதா? இறந்த குழந்தை சிவபெருமான் உயிரோடு திருப்பி கொடுத்தாரா? வாருங்கள் நண்பர்களே, உங்களை அற்புதமான நிகழ்காலத்துக்குள் அழைத்து செல்கிறேன். இந்த கற்பனை குதிரையை மனதில் பூட்டி கொஞ்ச நேரம் பயணம் செய்வோமா? நம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கலிகாலத்தில் சுமார் கிபி 669ஆம் நூற்றாண்டில் காசிக்கு பாதி அவிநாசி என்று அழைக்கப்படும் அவிநாசி தெருக்களில் நடந்து கொண்டிருந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். அன்று ஆவணி மாதம், அவிட்ட நட்சத்திரம், பூநூல் திருவிழா. வேத மந்திரங்கள் ஒலிக்க பூநூல் திருவிழா ஜே ஜே வென்று ஜே ஜே வென்று இருந்தது. வேத மந்திரங்களை கேட்டு ரசித்து கொண்டபடியே மெதுவாக நடந்து கொண்டிருந்தார் சுந்தரர். அப்போது ஒரு வீட்டில் மட்டும் ஒரு பெண் கதறி கதறி அழுது கொண்டிருந்தாள். சுந்தரமூர்த்தி நாயனார் அழுது கொண்டிருக்கும் பெண்ணை பார்த்தார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் கண்களில் கண்ணீர் பெருகியது. நம்ம ஒரு சிலர் அழுதுட்டுருக்கிற போது பார்த்தோம் அப்படின்னா நமக்கும் தன்னை அறியாமல் அழுக வரும். அந்த மாதிரிக்கு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் அந்த இரக்க குணம் படைத்தவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். சுந்தரமூர்த்தி நாயனார் கண்களில் கண்ணீர் பெருகியது. சுந்தரர் அந்த பெண்ணின் அருகில் சென்று, அம்மா, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் ஆறுதலாக கேட்டவுடன் அந்த பெண் இன்னும் கதறி கதறி அழத் தொடங்கினார். இன்னும் அதிகமாக அழத் தொடங்கினார். சின்ன குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அழுதுட்ருக்கு. நம்ம போய் ஏன் சாமி அழுகிற, அழுகாதடி தங்கம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எச்ச அழுகும். அந்த ஆறுதலான வார்த்தையை கேட்ட உடனே அழுகை ஜாஸ்தியாக வரும். இது இயல்பு.
இது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் அப்படி தான். பெரியவங்க ஏதாவது மன கஷ்டத்தோடு இருக்கிறாங்கன்னா நம்ம ஆறுதலாக ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அந்த ஆறுதலான வார்த்தை அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தோட ஒரு அழுகையை கொடுக்கும். நமக்கு ஆறுதலான ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிக்கு சந்தோஷமான ஒரு அழுகையை கொடுக்கும். இப்போ அந்த பெண்ணும் அப்படித்தான். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து ஆறுதலாக கேட்டவுடன் அந்த பெண்ணு இன்னும் அதிகமாக அழத் தொடங்கினார். மனம் வருத்தத்துடன் கண்களில் கண்கலங்கி கொண்டிருக்கும் பொழுது, மன வருத்தத்துடன் கண் கலங்கி கொண்டிருக்கும் பொழுது யாராவது நம்மிடம் வந்து ஆறுதலாக பேசினால் இன்னும் அழுகை அதிகமாகும். அப்படித்தான் அந்த பெண்ணுக்கும் அப்படித்தான் நடக்குது. ஆறுதலான வார்த்தையை கேட்டவுடன் அந்த பெண் அதிகமாக அழுதார். சுந்தரர், அம்மா அழுகாதீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம் என்று கூறுங்கள், நான் என்னால் முடிந்தவரை உதவி செய்கிறேன் அப்படிங்கிறாரு. அம்மா அழுகாதீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம்னு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. அழுது கொண்டே அந்த பெண் சொல்லத் தொடங்கினார். எனக்கு ஒரு அழகான குழந்தை மகன் இருந்தான். 3 வருடத்திற்கு முன்பு தன் நண்பர்களோடு தாமரை குளத்திற்கு குளிக்கச் சென்றார். குளிக்கச் சென்ற என் பாலகனை அக்குளத்தில் இருந்த முதலை விழுங்கிவிட்டது. 5 வயது அழகான பாலகனை இழந்து தவிக்கின்றேன். என் மகன் உயிரோடு இருந்திருந்தால் என் மகனுக்கும் பூணூல் போட்டு வேத மந்திரங்கள் ஒலிக்க என் வீடும் மாந்தோரணங்களோடு மங்களகரமாக இருந்திருக்கும். ஆனால் இன்று அந்த அவிநாசி அப்பர் என்னை கைவிட்டு விட்டார். என் மகனை இழந்து தவிக்கின்றேன் என்றார். அந்த அவிநாசி அப்பர் வந்து என்னை கைவிட்டுட்டாரு, நான் இழந்து தவிக்கிறேன், என் மகனை இழந்து தவிக்கிறேன் அப்படிங்குது அந்த பொண்ணு. சுந்தரமூர்த்தி நாயனாரோ மாபெரும் சிவபக்தர், மாபெரும் அவர் தான் வந்து 63 நாயன்மார்களை முதன்மையானவர் சுந்தரமூர்த்தி நாயனார் தான். அப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனடியாராக இருந்து சிவபெருமான் என் மகனை கைவிட்டு விட்டார், என்னை கைவிட்டு விட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்னால் அமைதியாக இருக்க முடியல. கேட்ட சுந்தரர் தன் அறியாமல் இதை கேட்ட உடனே சிவபெருமான் தன்னை வந்து கைவிட்டுட்டாரு, என் மகனை காப்பாற்றலை, என்னையும் கைவிட்டார், நான் வந்து என் குழந்தைய இழந்து தவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே கதறி அழுதாள் அந்த பெண்.
நான் வந்து என் மகனை இழந்து தவிக்கின்றேன் அப்படின்னு என்று கதறி அழுதாள் அந்த பெண். இதை கேட்ட சுந்தரருக்கும் தன்னை அறியாமலேயே கண்களில் கண்ணீர் பெருகியது. அம்மா, இதை கேட்ட உடனே சுந்தரருக்கும் வந்து தன்னை அறியாமையே கண்களில் கண்ணீர் பெருகுது. நம்ம வந்து ஒருத்தர் அழுதுட்டு இருந்தாங்கன்னா நம்மளால் கம்முன்னு இருக்க முடியாது, நாமளும் சேர்ந்து அழுவோம். ஏன்னா அந்த இலக்கமான மனம் வந்து அப்படி தான் இருக்கும். தன்னை அறியாமலேயே கண்களில் கண்ணீர் பெருகியது. அம்மா, அந்த குளத்தை என்னிடம் காட்டுங்கள். அந்த பெண் சுந்தரரை அழைத்து கொண்டு தாமரை குளத்துக்கு சென்றார். சுந்தரர் கேட்குறாரு, அம்மா அந்த பெண்ணை வந்து அந்த பெண்ணுக்கிட்ட கேட்குறாரு, அந்த குளத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பெண் வந்து தாமரை குளத்துக்கு கூட்டி செல்கிறார். அங்கே போய் பார்த்தா அப்படின்னா, தாமரை குளத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே அந்த தாமரை குளத்தில் தண்ணீரே இல்லை. குளம் வற்றி காடு போல் காண கிடைக்கிது. குளம் வற்றி போய் காடு போல் இருக்குது. குளம் வற்றி போச்சுன்னா மரம் செடியில் அப்படியே வளர்ந்து காடு போல் இருக்குது. இதை பார்த்த அந்த பெண், குளத்தில் தண்ணீரும் இல்லை, முதலையும் இல்லை, என் மகனும் இல்லை, நான் மட்டும் இன்னும் உயிரோடு இருக்கின்றேன் என்று கூறியபடியே கதறி கதறி அழத் தொடங்கிட்டாங்க. அதை பார்த்தோன்னே ஏதோ தண்ணியாவது இருந்திருந்தால் கூட ஓரளவுக்கு இந்த குளத்துல தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த குளமே வற்றி போய் கிடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது எச்சா அழுக தொடங்கிட்டாங்க அந்த பொண்ணு. இப்போ வந்து சுந்தரர் அவிநாசி அப்பர் மனதார நினைத்து, அவிநாசி அப்பர் சுந்தரர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சுந்தரர் அவிநாசி அப்பரை மனதார நினைத்து, இறைவா என் அப்பனே அவிநாசி அப்பரே, பிரபஞ்ச ஆற்றலே, நான் உன்னை என் மனதார நினைக்கின்றேன். உன்மேல் நான் வைத்திருக்கும் பக்தி உண்மை என்றால் முதலை உண்ட பாலகனை திருப்பி உயிரோடு கொடுத்துடு என்று மனமுருகி பாடலை பாடினார். ஒரு அற்புதமான பாடலை பாடுறார். இந்த பாடல் வந்து, இந்த பாடலை எனக்கு வந்து வாசிக்க சரியாக வராது. அந்த பாடல் வந்து 4வது பாடலாக வரும். அதாவது தேவாரம் திருவாசகம் இந்த பாடலில் இந்த பாடல் வரும். அதாவது எப்படி வரும் அப்படின்னா, முதலையை பிள்ளையை தரச்சொல் காலனை ஆதியும் அப்படிங்கிற மாதிரிக்கு வரும். அந்த மாதிரி அந்த பாடலில் அப்படி தான் வரும். முதலையை பிள்ளையை தரச்சொல் காலனை அப்படின்னு என்று அந்த பாடலை பாட பாட அவிநாசி அப்பரை மனதார நினச்சி, நான் உன் மேலே வச்சிருக்கிற பக்தி உண்மைனா, நான் உன்னை மட்டுமே நம்பி இருக்கிறது உண்மைனா அப்படின்னு சொல்லி இந்த முதலையை பிள்ளையை தரச்சொல் காலனி அப்படிங்கிற மாதிரிக்கு இந்த பாடலை அப்படியே பாடுறாரு சுந்தரர்.
பாடலை பாட பாட வானம் கருமேகங்கள் கூடி மழை பொழிந்தது. இந்த குளத்தில் தண்ணீர் நிரம்பி வழிந்தது. தாமரைகளும் நீர் அழகாக மலர்ந்தது. மலர்ந்து நிறைந்தன. குளித்து குளத்தில் தண்ணீருக்குள்ளிருந்து முதலை வெளிவந்தது. முதலை தன் வாயை திறந்து 3 வருடங்களுக்கு முன் 5 வயது சிறுவனாக முதலை வாயுக்குள் சென்ற சிறுவன் இன்று 8 வயது சிறுவனாக உயிருடன் முதலையின் வாயுக்குள் இருந்து வெளிவந்தான் சிறுவன். இப்படி ஒரு அற்புதம் நடந்த இடமே அவிநாசி அப்பர் ஆலயம். அவிநாசி அப்பரின் சிறப்பு. 300 வருடம் பழமையான கோவில். இந்த கோவில் வந்துங்க 300 வருஷம் பழமையானது. முதலை உண்ட பாலகனை உண்மையிலேயே திருப்பி கொடுத்ததாக இந்த கோவில் ஐதீகம் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்தால் அதாவது புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, புத்திர சோகம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகும். அப்படியே இந்த முதலை வாய்க்குள்ளிருந்து அந்த குழந்த வந்த மாதிரிக்கு இந்த படம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். முன்னாடி கொடி கம்பம் இருக்குங்க இல்லைங்களா, அந்த கொடி கம்பத்துலேயே வந்து இப்படி தான் வச்சுருப்பாங்க. அங்கே போய் அந்த வரலாறை கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பதிவே நான் வந்து பத்திரிக்கைக்கு கொடுத்தேன். ஒரு அற்புதமான வரலாறு. இதை பற்றி இந்த கோவிலுடைய சிறப்பை பற்றிலாம் இங்கிட்டு எழுதியிருக்கேன். இன்னும் இதெல்லாம் சொன்னால் அதிகமாக டைம் ஆகும். அதனால் வந்து இது மட்டும் இப்போ பார்த்துக்குங்க. இதோடைய சிறப்புகளை பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.